அன்பார்ந்த யூடியூப் நேயர்களுக்கு அடியேனின் மகிழ்ச்சி வணக்கங்கள். மகாபாரத காவியத்தின் Vanaparvam என்று சொல்லப்படுகின்ற அத்தியாயத்தை நாம் மிக மிக கவனமாக பார்த்து வருகிறோம். காரணம் என்ன தெரியுமா? சகோதரர்களை தந்திரத்தால் சூதில் வென்று நாடு கடத்தி வனவாசம் போக கட்டளையிட்டதை கூட பொறுத்து கொள்ளலாம். ஆனால் அங்கேயும் அவர்கள் எந்த விதத்திலும் பலசாலிகளாக மாறக்கூடாது என்கிற தீய சிந்தனை கௌரவர்களுக்கு ஏற்பட்டதால் வந்த வினைதான் குருட்சேத்திர போர். மகாபாரதம் பகுதி அறுபத்தி நான்கு அறுபத்தி ஐந்தை புது நேயர்கள் முதலில் பார்த்துவிட்டு இதை பார்க்கும்படி அன்புடன் வேண்டுகிறேன். என்ன கதை புரியறதுக்கு தான். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கந்தர்வர்களை எதிர்க்க முடியாமல் கௌரவ படைகள் சித்திரசேனனிடம் சிக்கிக் கொள்கிறார்கள். மிஸ்ஸஸ் துரியோதனன், மிஸ்ஸஸ் கர்ணன் இவங்கெல்லாம் கெஞ்சியும் சித்திரசேனன் மசியவே இல்லை. அடுத்தது என்ன? இங்கே காட்டில் இந்த யுத்த காட்சிகள் அரங்கேறி கொண்டிருக்க நம்ம சஞ்சயன், அதாங்க திருத மன்னனோட அட்வைசர் மற்றும் திவ்ய திருஷ்டி வரம் பெற்றவன், மன்னனோட தேரோட்டியும் கூட. ஏன் இதை இப்போ இங்கே சொல்கிறேன்னா, துவாபர யுகத்தில் குருட்சேத்திர போர் நடந்ததல்லவா, அதை அப்போதைய மன்னனுக்கு லைவ் டெலிகாஸ்ட் பண்ணவர் இவர்தான். சரி, இப்போ இவர் நைஸா கந்தர்வர்களுக்கு தெரியாமல் பாண்டுபுரோசி இருக்கும் குடிசைக்குள் செல்கிறார். தருமருக்கு ஒரே சந்தோஷம். அடடே சஞ்சயா, நீயா? வா வா, எல்லோரும் நலம்தானே? நல்ல சௌக்கியம் பிரபு. நான் இப்போது கெஸ்டா இங்கே வரல, உங்களது உதவியை நாடி வந்திருக்கும் ஒரு அகதி நான். இப்படி சொன்னதும் தருமர் பதை பதைத்து போகிறார். என்ன சொன்னாய் சஞ்சயா, நீ அகதியா? என்ன உளறுகிறாய்? இல்லை பிரபோ, உளரவில்லை, உண்மையைத்தான் சொல்றேன். நீங்கள் இங்கே இருப்பதையும் அதுவும் சந்தோஷமாகவும் வலிமையோடும் இருக்கிறீர்கள் என்பதையும் ஒரு அந்தணர் மூலமாக அறிந்த துரியன் உங்கள் மீதுள்ள காழ்ப்புணர்ச்சியால் இந்த வனத்திலேயே உங்கள் கதையை முடித்துவிட வேண்டும் என்ற எண்ணத்துடன் பெரும் படையோடு வந்தார். ஆனால் உங்களை பாதுகாப்பதற்காக கந்தர்வ படைகள் இங்கே முகாமிட்டு அவர்களது முயற்சிகளை முறியடித்து அவர்களை கைதும் செய்துவிட்டது. இந்த விஷயத்தை கேட்டவுடன் இரு கைகளை தட்டி மகிழ்ந்தவன் யாராயிருக்கும் நேயர்களே? உங்கள் ஊகம் சரியேதான், நம்ம பீமண்ணா தான் அது. சஞ்சயா, நீ சொல்றது உண்மைதானே? ஏன் இப்படி கேட்குறீங்க? வந்து பாருங்க, உங்களுக்கே தெரியும். அது சரி, கந்தர்வர்களிடம் நாங்கள் எந்த பாதுகாப்பும் கேட்டதே இல்லையே, பின் எப்படி தானாக அவர்களே முன்வந்து எங்களுக்காக இதையெல்லாம் செய்கிறார்கள்? அதுவா, அது தேவேந்திரனின் கட்டளை. அது மட்டுமல்ல, இந்த வனப்பரப்பு அவர்களுக்கு சொந்தமானது. அத்துமீறி யார் நுழைந்தாலும் அவர்களை கைது செய்து அடிமைகள் ஆக்கி விடுவார்கள்.
உங்களுக்கு ஒன்று என்றால் இந்திரன் பார்த்து கொண்டு சும்மா இருக்க மாட்டார். கேட்ட எல்லோருக்கும் தருமரை தவிர மட்டற்ற மகிழ்ச்சி. தர்மர் முகத்தில் ஏனோ குழப்பரேகைகள் ஓடின. சகோதரர்கள் நால்வரும், என்ன அண்ணா ஏதோ சிந்தனையில் இருக்கிறீர்கள், என்னாச்சு என்றதும், துரியன் முதலியோரை நினைத்தே என் மனம் சஞ்சலமாக இருக்கிறது. அண்ணா, இது மகிழ்ச்சியை கொண்டாடும் நேரம், நீங்கள் என்னடாவென்றால் என்று பீமன் சொன்னதும், இல்லை பீமா, நீ பகையை மனதில் வைத்து கொண்டு பேசுகிறாய். ஆனால் நானோ நம் வம்சாவளியை எண்ணி கலங்குகிறேன். அண்ணா, வம்சாவளிக்கும் தங்களின் வருத்தத்திற்கும் என்ன சம்பந்தம்? இருக்கிறது பீமா, இருக்கிறது. நாமும் துரியோதனாதிகளும் சந்திர வம்சத்தை சேர்ந்தவர்கள், பங்காளிகள். கந்தர்வர்களோ விண்ணை ஆள்பவர்கள். அப்படிப்பட்ட விண்ணவர்கள் பூலோகவாசிகளான நம்மை சிறைப்பிடிப்பது நம் வம்சத்திற்கே இழுக்கல்லவா? அண்ணா, உங்கள் சிந்தனை வினோதமாக இருக்கிறது. கந்தர்வர்கள் ஒன்றும் நம்முடைய இடத்தை ஆக்கிரமிக்க படையெடுத்து வரவில்லை. அவர்களுடைய பகுதியை துரியோதனன் ஆக்கிரமிக்க வந்தது பெரும் குற்றம். அதனால் தானே யுத்தமே நேரிட்டது. அதெல்லாம் சரிதான் பீமா. நாம் இப்போது துரியனுக்கு புத்தி சொல்லி அவனுக்கு துணை நிற்க வேண்டும். எதிரிக்கு எதிரி நமக்கு நண்பன் என்று கந்தர்வர்களை ஆதரிப்பது பெரும் குற்றம் என்ற தருமரை மறித்து, அண்ணா, துரியன் நம் பேச்சை கேட்பவனா என்ன? நம்மையே போட்டு தள்ள இங்கே வந்திருக்கான். அவனுக்கு சப்போர்ட் பண்ணா அதுதான் குற்றம் என்று சீறுகிறான் பீமன். இதை பார்த்த மற்ற சகோதரர்களும் பீமனை மனசார வாழ்த்தினார்கள். சஞ்சயனோ தான் வந்த வேலை சாதகமாயிற்று என்று கருதி தருமரின் கருத்தை துரியனுக்கு தெரிவிக்கச் செல்லும்போது மற்ற நால்வரும் சஞ்சயனை தடுத்து நிறுத்துகிறார்கள். பிறகு நடந்தது என்ன? யார் ஜெயித்தார்கள்? காத்திருங்கள், அடுத்த பதிவில் பார்ப்போம். இந்த சேனலை இதுவரையிலும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே பண்ணுங்க. உங்கள் கருத்துக்களை சேனல் காலத்திலேயே பதிவிடுங்கள். உங்கள் குழுக்களில் பகிருங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.